ரத்த குழாய் உள்ள வீக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை இந்த சப்பாத்திகள்ளி பழம் அப்படின்றது ரொம்பவே கம்மி பண்ணிடும். இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தில் பாதிப்பு ஏற்படும். ரத்த குழாய் உள்ள வீக்கம் இருக்குது அப்படின்னா இது ரத்த குழாய் உள்ள வீக்கம் ஏற்படாமல் தடுக்கிறது மூலமாகவும் இதயம் உறுப்பை ஆரோக்கியமாக செயல்பட வைத்து மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் கிடையாது. இல்லை உடம்புல வேறு ஏதோ ஒரு பகுதியில் வீக்கம் இருக்குது அப்படின்னா இந்த பழத்தை நீங்கள் இன்டர்னலாக உள்ளுக்கும் எடுத்துக்கலாம், சாப்பிடலாம், எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனாகவும் பயன்படுத்தலாம். மேலே இருக்கக்கூடிய தோல் பகுதியை நீக்கிட்டு உள்ளே இருக்க பழத்தை மட்டுமே கையிலேயே நல்லா பிசைந்து இதோட எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். இந்த பழத்தை மட்டுமே வீக்கம் எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு மேலே எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் மாதிரி நல்லா தடவிட்டு ஒரு 15 நிமிடம் இந்த பழத்தை நீங்கள் கட் பண்ணி சாப்பிடும்போது மேல் பகுதியை மட்டும் கத்தி வச்சு நல்லா சீவி எடுத்துருங்க. மேல் பகுதியை கட் பண்ணும்போது ஸ்டார் மாதிரியான ஒரு வடிவத்தில் ஒரு முள் இருக்கும். அந்த முள்ளை எடுத்துட்டு பழத்துக்கு மேலே எங்கேயாவது முள் ஒட்டி இருக்கா அப்படின்றத நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடலாம். சருமம் நல்ல பிரகாசமாக பளபளப்பாக தென்படும். இதுக்கு காரணம் என்னென்னா இந்த சப்பாத்திகள்ளி பழத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனேற்ற பண்புகள் அப்படின்றது ரொம்பவே அதிக அளவில் இருக்குது. இது ரொம்ப குறிப்பாக நம்ம ஸ்கின் நல்லா க்ளோ ஆகிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் இல்லை, ஆன்டி ஏஜிங்காக செயல்படும். அதாவது விரிங்கிள்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தி இளமை தோற்றத்தை நீடிக்க செய்யறதுக்கு இந்த